ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். நான் மண் சட்டியில் தாங்க இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். மண் சட்டியில் செஞ்சால் அதோட டேஸ்ட் வேறு லெவல். ஒரு ஸ்பூன் கருவடகம், கட் பண்ணி வச்சுருக்க மீடியம் சைஸ் பல்லாரியை இதில் சேர்த்துக்கிறேன். மூணு பல்லாரி கட் பண்ணியிருந்தேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த பதத்துக்கு வதங்கணும். அதில் ஒன்றரை கரண்டி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு புளி தண்ணியை இதில் நம்ம சேர்த்துருவோம். புளியை ரொம்ப போட்டு கசக்கி புளிய வேணாங்க. ஏன்னா அதில் லாஸ்ட்டு ஸ்டேஜில் ஒரு உவர்ப்பு தன்மை அதில் இருக்கும், துவர்ப்பு தன்மை அதுக்கு அந்த குழம்புல தெரியும். அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம புளியை கரைச்சா போதும். இது நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. நமக்கு எந்த அளவுக்கு லிக்விட் கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை அதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஆயிலில் குழம்பு தாளித்ததால் ரீஃபைனட் ஆயிலில் இப்போ மேலே ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயிலே தாளித்தோம்னா குழம்பு வேறு லெவலில் இருக்குங்க. சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், இதுதான் மீன் குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டை கொடுக்குங்க. மண் சட்டியில் செஞ்சோம்னா கேட்கவே வேண்டாம். குழம்பு கொதிக்குது. இதில் ஒரு சின்ன கட்டி வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் போடணும். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை சேர்த்து கொடுக்கும் மீன் குழம்புக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்துட்றேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. கொஞ்சம் கெட்டியான தன்மை வந்து தான் நம்ம அதில் மீனை சேர்க்கணும். ஏன்னா மீனை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் குழம்பு மெல்ட் ஆகிற மாதிரி, கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சி அதிகமாகிற மாதிரி இருக்கும். அதனால் குழம்பு நல்லா சுண்டணும். சுண்ட கொதின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி கொதிக்கக்குள்ளே தான் நம்ம மீனை அதில் சேர்க்கணும். இங்கே பாருங்கள், மீன் குழ மீன் கழுவுனது இருக்குது. மீன் குழம்பு எந்த அளவுக்கு வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மீனை அதில் சேர்த்துடலாம். பார்க்கக்குள்ளேயே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்களேன். ஆமாங்க, வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்டியை அப்படியே தூக்கி ஆட்டினோம்னா அது மீன் வந்து எல் மீனில் எல்லா இடத்துலையும் அந்த குழம்பு படும். இந்த சட்டியை தூக்கி என்னால் ஆட்ட முடியல. அதனால தான் நான் வந்து கரண்டியால் கிண்டி விட்றேன். ஆனால் கரண்டியால் கிண்டவே கூடாதுங்க மீன் குழம்ப. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்மளோட மீன் குழம்பு. அதுவும் சட்டியில், மண் சட்டியில் வச்சது. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாலுமே அந்த சட்டியில் வச்சதால அந்த குழம்பு இன்னும் கொதிக்குது பாருங்களேன். ஆமாங்க, பார்க்கக்குள்ளேயே சாப்பிட்ணும் போல் இருக்குங்களா? பக்கா டேஸ்ட்டில் இருக்குங்க. தேன் எந்த டேஸ்ட்டில் இருக்கும் அதை தாண்டின ஒரு டேஸ்ட்டு இந்த மண் சட்டி மீன் குழம்பு கொடுக்கும். உங்கள் எல்லாருக்கும் மீன் குழம்பு பிடிக்குமா? என்ன மாதிரி மீன் குழம்பு பிடிக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.